சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு திட்டப் பணிகளை முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கினார். முதலமைச்சர் mkstalin தலைமைச் செயலகத்தில் நீர்வளத்துறை சார்பில் 8 மாவட்டங்களில் சுமார் 83 கோடியே 19 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பணைகள், புனரமைக்கப்பட்ட வாய்க்கால்கள், அணை மறுகட்டுமான பணி, புதிய குளம், புதிய அலுவலக கட்டிடம் உள்ளிட்ட 19 நிறைவேற்றப்பட்ட திட்டப் பணிகளை திறந்து வைத்தார். உத்தரமேரூர் வட்டம் இருமரம் கிராமத்தின் அருகே புத்தளிமடுவின் குறுக்கே 3 கோடியே 6 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள தடுப்பணை, திசையன்விளை கஸ்தூரி ரங்கபுரம் கிராமம் பகுதியில் 4 கோடியே 84 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய குளம் உள்ளிட்ட புனரமைப்பு பணிகள் மற்றும் புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். மேலும் இந்து சமய அறநிலையத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் ஒருகால பூசை திட்ட கோவில்களில் பணிபுரிந்து வரும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களின் மேற்படிப்புக்கான கல்வி உதவித்தொகையாக சுமார் 500 மாணவர்களுக்கு மொத்தம் 50 லட்சம் ரூபாய் வழங்கிடும் அடையாளமாக 10 மாணவர்களுக்கு தலா 10,000 ரூபாய்க்கான வங்கி வரைவோலைகளை முதலமைச்சர் mkstalin சென்னை தலைமைச் செயலகத்தில் வழங்கினார்.